அமைச்சர் மற்றும் நமூத்த பத்திரிகையாளர் வக்கீரன் திரு கோபாலி அவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி இந்த நிகழ்ச்சிக்கான ஒரு வாய்ப்பை தந்தமைக்காக பத்திரிகையாளர் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் குறிப்பாக சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எங்கள் பள்ளி தொடங்கப்பட்டது வடசெமையின் அப்போதைய நிலை அதை கல்வி மூலமே மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையில் வட சென்மையில் மட்டும் பொருளாதாரத்தில் கல்வியில் பின்தங்கிய பகுதிகளில் மட்டும் எங்கள் வலைப்பூடங்கள் இயங்கி வருகின்றன நூறு சிறைச்சாலைகளை மூட வேண்டும் என்றால் ஒரு கல்வி சாலையை திறக்க வேண்டும் என்பார்கள் அந்த குறிக்கோளை அடிப்படையாக கொண்டு நாங்கள் இயங்கி வருகிறோம் இரண்டாயிரத்தி ஐம்பத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவிலே எங்கள் விழிப்புணர்வுகளை இந்த மக்களுக்கு தமிழக மக்களுக்கு அறிமுகப்படுத்தியது பத்திரிகை துறை தொலைக்காட்சித்துறை தான் நாங்கள் எதை செய்தாலும் குறிப்பாக எங்கள் மைதானங்களிலே பல விழிப்புணர்வு சிட்டுக்குரிய உட்பட பல விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நாங்கள் செய்த போதெல்லாம் பத்திரிகையாளர்கள் துணைவே மக்களிடத்தில் எடுத்துச் சென்று நண்பர்களிடத்திலே பல ஆண்டு காலம் உள்ள நட்பின் அடிப்படையில் இன்று ஒரு சிறிய பரிசாக இதை நாங்கள் செய்திருக்கிறோம் கடலுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக நதி என்றும் பெருமைப்பட முடியாது கடல் அந்த தண்ணீரை பெற்றுக்கொள்வதால் அந்த நதி நன்றி சொல்ல வேண்டிய நிலையில் இருப்பதைப் போல இதை கொடுப்பதால் எந்த பெருமையும் இல்லை நீங்கள் பெற்றுக்கொள்வதால் மிக்க மகிழ்ச்சியில் உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் அந்த வகையில் இந்த வாய்ப்பை நிறந்தமைக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் வணக்கம் புத்தாண்டு வாழ்த்து மற்றும் பரிசளிக்கின்ற இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற குறிப்பாக நான் வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இந்த சொல்வர் சுரேஷ் அவர்களே கலந்து கொண்டு சிறப்பித்துக் திரு ஹசீஃப் அவர்களே மணி அவர்களே மதன் பாரதி பிரியன் வழங்கியுள்ளே மற்றும் மெட்ராஸ் யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் ஒர்க்கிங் ஜேர்னலிஸ்ட் யூனியன் ஆஃப் தமிழ்நாடு தமிழ்நாடு நியூஸ் ரீடர்ஸ் அசோசியேஷன் சார்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து ஆபீஸ் தலைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வாய்மை எனப்படுவது யாதேனும் யாதென்றும் தீமை இல்லாத சூழல் வல்லுடைய வாக்கியிருக்கும் தமிழர் கலைஞர் இதற்கு அளவு தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லை சொல்வதுதான் என்கின்ற அந்த இங்கே வருகை தந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்ற எவரின் தலைவர் சார் சொல்லலாம் தாளலாம் அடுத்த ஒரு பள்ளிக்கூட நிறுவனம் சுமாதான் கடந்து ஒரு அன்பு சகோதர புருஷன் எங்களுடைய குடும்ப உறுப்பினர் அண்ணா நக்கிரன் கோபால் அவர்களுக்கும் அங்கே தந்திருக்கின்ற பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற அன்பு பொது அண்டை நிகழ்ச்சி ஒரு மணிக்கு அங்கே திருவண்ணாமலையில் முடிந்தது முடிந்தது பிறகு அடுத்தது நேரடியாக சாப்பிட்டுட்டு தொடர வேண்டிய நான் அப்படிங்கிற பொழுது தலைத்துறை மாடல்ஸ்களை தடவை பார்க்கலாமா அப்படின்னு ஒரு நாட்டினுடைய முதலமைச்சருக்கு பொதுத்துறையுடைய அமைச்சருக்கு அதோட என்ன இல்லை சரி வாங்கிட்டான் இருந்து நேரடியாக இருந்த மாடல் ஸ்கூல பார்த்தாங்க அப்படின்ற மாடல் சில பார்க்கும்போது தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் தனக்கு எவ்வளவு களை புரிஞ்சு அதை மறந்துடுவாரு அவங்களோட பேசி ஒரே திருப்பி அவன் போய் விட்டுட்டு சுரேஷா சொன்ன மாதிரி தான் எல்லா மூத்த அமைச்சர் மக்கள் சாப்பிட்டே இருப்போம் கடையில சாப்பிட்டு நான் இருந்துட்டேன் காரணம் நம்ம சுரேஷா பேசும்போது ரொம்ப கவனமாக வார்த்தையை நம்ம சொன்ன டேட்டுக்கு வந்துட்ட சொன்னாலே தவிர நம்ம சொன்ன டயத்துல வரல அப்படிங்கறத கடப்பிடிங்க ஆசைப்படக்கூடிய ஏன் கிளம்பும் போது ஒரு ரெண்டரை மணிக்கு நான் கிளம்பணும் இந்த ரெண்டரை மணி நேரத்துல போயிடலாம் சொன்னாங்க மூன்று மணி நேரம் டிராவல் பண்ணி ஒரு சூழ்நிலை அதனால வருகை தந்திருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வருத்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் வருகை தந்திருக்கின்ற குடும்பத்தோடு எங்களுடைய ஸ்கூல் பிள்ளைங்களாம் வந்திருக்கிறாங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன் நான் மேக்சிமம் என்ன இந்த நிகழ்வுக்கு ஏன் அழைத்தார்கள் என்று சுரேஷா சொல்லும் போது நான் என் மனசு இந்த கிட்டத்தில் நாலு வருஷம் ஓடுன ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக விமர்சனத்துக்கு உள்ளானோம் நானாக தான் இருப்பேன் அதிகப்படியான பாராட்டுக்கு உள்ளானோம் நானாக தான் இருப்பேன் ஸோ அதனால தான் என்ன கூப்பிட்டுருக்காங்க போல இருக்கேன் அப்படிங்கிறத இரண்டுமே காரணம் பத்திரிகை துறையும் ஓடத்துறையும் நண்பர்கள் தான் சம்டைம்ஸ் நான் சொல்கிறேன் நானு என்ன நான் ஷேப்அப் பண்றதுக்கு காரணமே நீங்க கேட்கப்படுகின்ற கேள்விதான் பிரஸ் மீண்டு வந்தீங்கன்னா தெரிஞ்சு ஓட நீங்க ஏதோ கேட்க வரீங்க அப்படி எனக்கு சொல்ல தெரியாதுங்கிறது தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுறேன் தெரிஞ்சதா தெரிஞ்சதுக்கான பதில சொல்றேன் நீங்க போனதுக்கு பிறகு என்னோட டிபார்ட்மெண்ட் மீட்டிங்ல மறக்காம நான் கேக்குது அந்த உலகத்துறை சார்ந்திருக்கேன் அந்த பத்திரிகை கேட்டாரு அதை எனக்கு புரியல எனக்கு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு நான் சோ என்ன நான் கேட்டுறேன் பண்றதுக்கு ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா என்னுடைய பிரஸ் மீட்ல நாங்கள் சந்திக்கும் போது நீங்கள் கேட்கப்படுகின்ற எல்லாம் இப்போ சுரேஷா இருக்க பாராட்டும் பொழுது இவ்வளோ திட்டங்கள்லாம் அமைச்சரை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லும் பொழுது அதுக்கு காரணம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் அந்த வாய்ப்பு எனக்கு வழங்கினா எனக்கு வழிகாட்டினார் அதுக்காகத்தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு நான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு தனியார் பள்ளி நிகழ்ச்சியில் நானும் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரும் கலந்து கொள்ளும் என்னை பேச அழைக்கும் பொழுது அந்த பள்ளி நிர்வாகத்தை சார்ந்தவர் எப்படி அழைச்சாங்கன்னா என்னன்னா தான் திட்டம் பள்ளித்துறை அமைச்சர் கொண்டு வந்திருக்காரு தெரியுமா அப்படின்னு அடுக்கடுக்கு சொல்லும்போது தமிழ்நாட்டில் வச்சு ஒவ்வொருத்தரும் கை தட்டிகிட்டே இருக்காரு எனக்கு கொண்டு வந்தது அவர் செஞ்சது மாதிரியே அவங்க வந்து என்ன பேச கூப்பாங்களே அப்படின்னு நினைக்கும் பொழுது அது ஒரு பெருந்தன்மையோட சொல்றோம் இல்லையா நாங்க இது வந்து டீம் ஒர்க் எங்களுடைய டீமுடைய ஹெட்டா இருக்கிறது தமிழ்நாட்டுடைய சோ ஆல்மோஸ்ட் இன்னைக்கு இத்தனை நாலு வருஷத்தில் நாங்கள் கடந்து போயிருக்கோம்னாங்க பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் என்று சொல்வது ஒன்றே ஒன்று தான் உங்களுக்கும் ஒரு உதவி என்பது அப்படின்னா உலகம் முழுவதும் எட்டு கோடி தமிழர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த எட்டு கோடி தமிழர்களில் ஒருத்தனுக்கு தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது அதே மாதிரி உலகம் முழுவதும் எவ்வளோ ப்ரொஃபஷன்ஸ் சொன்னாலும் நீங்க ஒவ்வொரு பத்திரிகைத்துறை ஊடகத்தை சார்ந்த நண்பர்களும் அந்த ஊடக ஹெட்டுக்கு உங்களுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா கிடைச்சு ஏன்னா நாட்டு மக்களுக்கு விஷயத்தை கொண்டு போய் செல்லக்கூடியது ஒரு ஆட்சியாளர் ஏதாவது தவறு செய்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேசுகிறது அஹ் திருவண்ணாமல் பேசும்போது மறக்காம சொன்னதான் பல விமர்சனங்கள் வரும்பொழுது பொழுது அதெல்லாம் தட்டி கழிக்காமல் அது நியாயம் இருந்தது சொன்னா இன்னைக்கு நாங்க திருப்பிக் கொள்கின்ற அரசாங்கமாகத்தான் என்னுடைய அரசாங்கத்தை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றாங்க அப்படிப்பட்ட ஒரு ஒரு அரசாங்கத்துல இன்றைக்கு உங்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொடர்ந்து எங்களோட இருக்கிறீங்க உங்களுடைய உழைப்பு துறை எனக்கு தெரியுமா பல நேரம் ஒரு பத்திரிகை துறை ஊடகத்துறை சில நண்பர்கள் சார் எங்களுக்கு ஆரம்பிச்ச அஞ்சு வருஷம் ஆச்சு சார் பத்து வருஷம் ஆச்சு சார் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு சார் ஒரு வார்த்தை செய்தியை சொல்றாங்க அப்படின்னா அந்த ஹெட்டோட நடத்த மாட்டேன் எனக்காக இந்த மாதிரியான பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த ஊடகம் இந்த பத்திரிகை இந்த நிற்பதற்கு காரணம் அங்கே வேலை பார்க்குற கேமராமேன்லேருந்து ஃபீல்டில் இருந்து போட்டோம் அவங்க அடைஞ்சு பிரிஞ்சு அவங்களுக்கு செய்தி கொடுத்தாக்க நீங்கள் பிரேக்கிங் மியூஸாக நீங்கள் போட முடியும் அதற்கு காரணம் அவங்க யாரும் ஏசி மூலம் வந்து வேலை பார்க்கறவங்க ஏன்னா ஃபீல்டில் வேலை பார்த்து அங்கே நடத்தி அதை அனுப்பிச்சுட்றது நடந்தா பார்த்தீங்கன்னா நாட்டு மக்கள் இருப்பதற்காக தான் என்னோட வாத்து எல்லாமே பாருங்க தவறான அவங்க யாருமே விட்டு மாட்டேன் ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க இல்லைன்னா அந்த ஹெட்டு கிடையாது அப்படிங்கிறத நான் உணர்ந்தவன் என்பதற்காக நான் சொல்றேன் ஸோ அப்படிப்பட்ட உங்களோடு சேர்ந்து இந்த புத்தாண்ட அதுவும் வெரி ஃபர்ஸ்ட் ஒரு புத்தாண்டுக்கான ஒரு நிகழ்வு நான் கலந்து அது பத்திரிகை நான் கூட கலந்துக்கிறேன் அப்படிங்கிறத எனக்கு அது மிகப்பெரிய பெருமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைவருக்குமே ஒரு நல்ல ஒரு ஆண்டாக அமைக்கும் உண்மையானதான் நம்ம வந்து ஜேர்னலிசம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எப்படி உயர்த்தி பிடிக்க வேண்டும் நிறைய ஃபேக் நியூஸஸ் வந்துட்டு இருக்கு இப்போ யூடியூப்ஸ் சேனல்ஸ் மூலம் நம்ம வந்து கண்டுபிடிச்சி அது இது கிடையாது ஆக்சுவல் இதுதான் ஓகே இதுதான் ஒரிஜினாலிட்டி அப்படிங்கிற போது நாமும் நம்முடைய செய்திகள் சார்ந்து வரும் பொழுது அது ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம சரி பார்த்துட்டு போட்டோம்னா நமக்கான கிரெடிபிலிட்டியை நம்ம தொடர்ந்து நம்ம தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதற்காக தான் அதை நம்ம உறுதிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகவும் நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இன்னொரு தொண்ணூறு நாள் என்னென்னமோ செய்திலாம் கண்டிப்பாக வரும் உண்மை செய்தி வரும் தவறான செய்தி நெருப்பு வெறுப்பு அரசியல் வரும் சொன்னதை சொல்லா சொல்லாமா சொல்லலன்னு சொல்லுவாங்க சொல்லாத சொல்றது சொல்லுவாங்க எல்லாம் வரும் நாங்கள் அதை எதிர்கொண்டு தான் நாங்கள் வேண்டும் பிகாஸ் அது அந்த மாதிரி பட் அதே நேரத்தில் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உங்களை மாதிரியான பத்திரிகை நீங்கள் தான் எங்களுக்கான ஆயுதம் நாங்கள் யாராச்சும் ஏதாச்சும் அந்த பத்திரிகை என்ன சொல்லியிருக்கோம் பாருப்பா அதை தான் என் கரெக்டாக நாங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய

मणि तंदी ॾी सुंदर जय झीी जेल अपनी न्यूज तो हरी सन न्यूज मेघनाथन बाले मल सरयाडी न्यूज़ एक इंतज़ाम ना डर मालिनी सर टीवी பிரேம் டைம் செய்திகள் பிரேம் செந்தில் வீடியோ பாவேந்தர் ஜனம் வெங்கட் டிவி कप्टन द कमांडर ले चम्मा नागा होंगे मैडम आगे वाली भी ट्रेन सर सर साथ वीडियो वीडियो फोटो सोशल मीडिया वीडियो ग्रुप थैंक यू सर थैंक यू انا مكتوب على كده يلا